கட் பண்ணால் அந்த ஹீரோயின் வீட்டில் அவங்க அம்மா கதவை திறக்கிறாங்க, யாரோ தட்டுறாங்க. அப்போ அந்த எடான்ற பொண்ணு அவள் கையில் அந்த ஆமையை ஒரு ஆமையோடு எடுத்துட்டு அதை காட்டலான்ட்டு வந்தேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லுவாள். அப்போது அந்த பொண்ணை ஹீரோயின் அந்த பொண்ணை பார்க்க அவள் போவாள். அப்போ அந்த முகம் கூட அந்த பொண்ணுக்கு தெரியாத நிலைமையில தான் இருப்பாள். அவகிட்ட பேசுவாள், உனக்கு இது பிடிச்சிருக்கா என்னன்ற மாதிரி வந்து நல்லா விசாரிக்கிற மாதிரி வந்திருக்கா. இங்கேருந்து சீனை ஃப்ரீஸ் பண்ணி கட் பண்ணால் அந்த ஐலா பொண்ணை காட்டுறாங்க. அவள் ரூமில் ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. சடனாக பெட்டு கடியில் ஏதோ தேடுறதுக்கு அங்கே இறங்கி உள்ளே போய் பார்த்துக்கிட்டு இருக்கா. அங்கே பெட்டு கடியில் அவள் எதையோ தேடிக்கிட்டு இருக்கா. அப்போ சடனாக யாரோ குறுக்கையும் நெடுக்கையும் நடந்து வரா மாதிரி இருக்குது. பார்த்தா அந்த சூனியக்காரி தாங்க. திடீர்னு அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹீரோயின் பேயா மாறி வந்து அவள் கழுத்தை உரைச்சிக்கிட்டு அவள் கத்துறா மாதிரியான ஒரு இது நடக்குது. இவ அலறிக்கிட்டு வெளியே வரா. சடனாக பார்த்தா அதுவும் ஒரு விதமான பிரம்மையாக தாங்க இருக்குது. அடுத்த சீனில் எடாவை அவள் வீட்டில் காட்டுறாங்க. அவள் கையை நீட்டி ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருக்கா. அங்கேயுமே அந்த ஹீரோயின் அந்த சூனியக்காரியோட வந்து அவளை பயம்புறுத்துறா. அதுவுமே பார்த்தா கடைசியாக பிரம்மையாக தான் இருக்குது. அதோடய ஓடி வரா. அவங்க அம்மாவும் கேட்குறாங்க என்ன ஆச்சுமா அப்படின்னு. பார்த்தா அதுவும் இமேஜினேஷன் தான் அவளுக்கு அப்போ தான் தெரியுது. அதே டைம் ஹீரோயின் வீட்டில் அவங்க அம்மா ஹீரோயினுக்கு சாப்பாடு ஊட்ட அவள் சாப்பிடாம அப்படியே இருக்கிறத பார்த்து அவள் மூக்கை மூடுறாங்க. மூக்கை மூடினா அவள் வாயை திறப்பா, அப்போ ஊட்டி விடலாங்கிற மாதிரி. சடனாக பார்த்தா இருக்கிற சாப்பாடு மொத்தத்தையும் அவள் வாயில் திணிச்சிக்கிட்டே வராங்க, மூக்கையும் மூடி. சடனாக அவள் அப்படியே மயங்கி விழுந்துடுறா.